Friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மட்டன் மிளகு கறி. மட்டன் மிளகு கறிக்கு தேவையான பொருட்கள் பார்த்தலாம். மட்டன் எழுநூற்றம்பது கிராம். மட்டன் மிளகு கறிக்கு தேவையான பொருட்கள் பார்த்தலாம். மஞ்சத்தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, சோம்பு, அன்னாசிப்பூ, எண்ணெய் நல்லெண்ணெய், பத்து சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது, இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூன் அளவுக்கு தாங்க அளவு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், பட்டை மூணு, கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், தேங்காய் கொஞ்சம். இப்போ நீங்கள் அம்மி வச்சுருந்தீங்கன்னா தேங்காய் தேவையில்லைங்க. இது மூணு மட்டும் நீங்கள் நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ என்கிட்ட அம்மி இல்லாதனால நான் தேங்காய் சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்குவேன். இப்போ இதை நாளையும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க நல்லா பேஸ்ட்டாக. மிக்சி ஜாரில் நாளையும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. திக்காக அரைச்சிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி அரைச்சிக்கணும். அம்மி இருந்துச்சுன்னா நீங்கள் தேங்காய் யூஸ் பண்ண வேணாம். எனக்கு மிக்சி ஜாரில் அரைக்கிறதுனால நான் கொஞ்சோண்டு தேங்காய் சேர்த்துருக்கேன். அப்போ கொஞ்சம் எனக்கு நல்லா அரைக்க ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிக்கலாங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் காஞ்சோடனே தாளிப்புள்ள பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்தலாம். அன்னாசிப்பூ, சோம்பு எல்லாம் சேர்த்தாச்சு. அது காஞ்சோடனே வெங்காயம் சேர்த்தலாங்க. வெங்காயம் ரொம்ப வதக்க வேணாங்க. அது கலர் சேஞ்ச் ஆனோடனே மட்டன் சேர்த்தடலாம். மட்டன் சேர்த்தோடனே தேவையான அளவு மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள், இது தனி மிளகாய்த்தூளுங்க. அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்தடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தடலாம். எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டுங்க கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சு வேக வைப்பேன். உங்களுக்கு நீங்கள் எப்படி ரெகுலராக வைப்பீங்களோ அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, மட்டன் வெந்துடுச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு மாற்றிடலாம் ஒரு தவாக்கு. மட்டனை தவாவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க. இப்போ பாருங்கள், இவ்வளோ தண்ணி இருக்குது. அது கொஞ்சம் சுண்டணும் தண்ணி. உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் ரொம்ப தூக்கலாலாம் இருக்கக்கூடாது, நார்மலாக இருந்தால் போதும். ஏன்னா தண்ணி கொஞ்சம் சுண்டிடுச்சுன்னா உப்பு ஏறிடும். அதனால் இது கொஞ்சம் தண்ணி வத்துற அளவுக்கு இருக்கட்டும். தண்ணி நல்லா கம்மியாயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், மசாலா மட்டும்தான் இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி சிம்மில் வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். எண்ணெயிலே அந்த மசாலா இன்னும் நல்லா வேகும். பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் வெளியே வந்திருக்கும்.
மட்டன் மிளகு கறி ரெடி ஆயிடுச்சுங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டாக கொடுங்க. Thank you, bye.